தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நடிகர் விஜய் அவர்களுக்கு ஒரு கருத்து கணிப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. சமீபத்தில் எடுத்த கருத்து கணிப்பு. அந்த கருத்து கணிப்பு நடிகர் விஜய்க்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. பத்து சதவீதத்துக்கும் குறைவான வாக்குகளை அவர் பெறுவார் என்று அந்த கருத்து கணிப்பு தெரிவிக்கிறது. பெண்கள் மத்தியில் ஆதரவு இருந்தாலும் போதுமானதாக இல்லை என்று கூறப்படுகிறது. தென் மாவட்டங்களில் விஜய்க்கு போதுமான ஆதரவில்லை என்று கூறப்படுகிறது. வட மாவட்டங்களில் நடிகர் விஜய்க்கு பரவலான ஆதரவு இருப்பதாக கூறப்படுகிறது. பொதுவாக இளைஞர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னவென்று சொன்னால், இளைஞர்களுக்கு பதினெட்டு வயது ஆகவில்லை, ஆகவே வாக்குரிமை இல்லை. ஆக இது ஒரு மைனஸ் பாயிண்டாக அமைந்துள்ளது. மேலும் நடிகர் விஜய்க்கு பொதுவான கருத்து கணிப்பில் பத்து சதவீதத்துக்கும் குறைவான வாக்குகள் தான் அவருக்கு கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. ப ஆரம்பத்தில் அவருக்கு நாற்பது ஐம்பது சதவீத ஆதரவுகள் இருந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் சமீபத்திய கருத்து கணிப்பு விஜய்க்கு பின்னடைவை தந்துள்ளது. பத்து சதவீத வாக்குகளைத்தான் அவர் பெறுவார் என்று கூறப்படுகிறது. நடிகர் விஜய் இதனால் அதிர்ச்சி அடைந்துள்ளார். தனக்கு நெருக்கமான ஆலோசகர்களை கூப்பிட்டு கடிந்துள்ளார். நடிகர் விஜயுடைய வாக்கு சதவீதம் குறைந்ததற்கு காரணம் பொதுமக்கள் பிரச்சனைக்காக நடிகர் விஜய் குரல் கொடுக்காததுதான் காரணம் என்று கூறப்படுகிறது. மக்கள் பிரச்சனைகளுக்காக தமிழக வெற்றி கழகம் இதுவரை போராட்டங்கள் அறிவிக்கவில்லை. மக்கள் பிரச்சனைகளுக்காக நடிகர் விஜய் குரல் கொடுக்கவில்லை. இதனால் நடிகர் விஜய் அவர்களுடைய செல்வாக்கு சரிந்துள்ளதாக கூறப்படுகிறது. ஆக நடிகர் விஜய்க்கு ஒரு பாதகமான ஒரு கருத்து கணிப்பு வெளிவந்துள்ளது. இது விஜய்க்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.